السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமையான மூமினீன்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கருணையினால் ஒரு அற்புதமான ஒரு மஜ்லிஸில் நாம் குழுமியிருக்கின்றோம். மஹ்தூமியா அரபு கலாச்சாலை நூத்தி ஐம்பது ஆண்டுகளை கடந்து மிகவும் சிறப்பாக மிடுக்காக ஒரு ராஜ நடை போட்டு சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு ஸ்தாபனம் நூத்தி ஐம்பது வருடங்களை கடந்து செல்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய தனிப்பட்ட அருளும் கருணையும் அதை துவங்கிய மகான்களின் இஹ்லாசும் தான் அதனுடைய வேரும் அஸ்திவாரமும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மஹ்தூமியா அரபு கலாச்சாலையினோடு எனக்கு அல்லாஹ் ஒரு நெருங்கிய தொடர்பையும் அன்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றார். அதுக்கு ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், உஸ்தாதுல் அசாத்திதா, நூற்றுக்கணக்கான ஆலிம்களின் பேராசானாகவும் எனக்கும் என்னுடைய தகப்பனார் அவர்களுக்கும் பேராசானாக இருந்து வழிநடத்திய ஷாஹ் சையது இப்ராஹிம் ஹசரத் பாக்கவி மன்பகி அவர்கள் தங்களுடைய இறுதி கல்வி பணியை நமது கல்லூரியில் தான் நிறைவு செய்தார்கள். அது மட்டுமல்ல, பள்ளப்பட்டி சுகதாக்களில் ஒருவராக அறியப்படக்கூடிய இதே மஹ்தூமியாவினுடைய முன்னாள் உஸ்தாத் ஃபதுலுல்லா பாக்கவி அவர்களும் நம்முடைய இதயத்திற்கு நெருக்கமான மாணவர்களில் ஒருவர். கண்ணியமானவர்களே, தகுதிமிக்க முதல்வராக இருந்து இந்த கலாச்சாரையை வழிநடத்தக்கூடிய அன்பு நண்பர் இலியாஸ் பாக்கவி ஹசரத் நான் வாழ்க்கையில் நான் சேமித்த மிகப்பெரிய சொத்துக்கள் என்றால், நான் அடிக்கடி என் நண்பர்களிடத்திலே நான் சொல்வதுண்டு, என் வாழ்நாளிலே நான் மிகப்பெரிய சொத்துக்களை நான் சேர்த்து வைத்தேன் என்று சொன்னால் எனக்கு வாய்த்த நல்ல நண்பர்கள் தான். அதில் வயதில் மூத்தவர்கள், சம வயதை ஒத்தவர்கள், வயது குறைந்தவர்கள். நான் மிகப்பெரிய பாக்கியமாக கிடைப்பது அந்த நண்பர்களை தான். நமது நாசிர் ஹசரத் அவர்களோடு பாக்கியாத்து சாலிஹாத்திலே பதினெட்டாம் நம்பர் ரூமிலே இரண்டு ஆண்டுகள், ஒரு ரூமுக்கு ஏழு பேரு. ஹசரத் எனக்கு நேர் எதிரில் இருப்பார். அவ்வப்போது அறிவுக்கு விருந்தாக ஆரோக்கியமான விவாதங்கள் தினமும் ஓரிரண்டு விவாதங்களாவது நடந்து கொண்டே இருக்கும். ஹசரத் அவர்கள் தன்னுடைய கருத்தை அவ்வளவு அழகாக நகைச்சுவையாக, இன்னமும் அவர்கள் அந்த பேசிய வார்த்தைகள் எல்லாம் எனக்கு நினைவிலே இருந்து கொண்டே இருக்கிறது. எங்கு பாக்கவி சங்கமம் நடைபெற்றாலும் முதல் குரல் ஹசரத் தான் பேர் கொடுப்பாங்க. அடுத்து வாட்ஸ்அப்ல என்னப்பா பேர் கொடுத்துட்டீங்களா, அடுத்து லைன்ல வருவாங்க. அதே அன்பு, அதே பாசம். ஹசரத் அவர்கள் செல்லமாக கோய்த்து கொண்டால் கூட அதையும் நாங்கள் ரசிப்போம். அவ்வளவு அன்பாக பாசமாக எங்கள் எங்களிடத்திலே பழகக்கூடிய நண்பர் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் அல்லாஹ் தருவானாக. என்னுடைய அடுத்த நண்பர் என்று சொன்னால் நம்முடைய பிலாலி உஸ்தாத் அவர்கள். என்னோடு மிஸ்பாஹுல் ஹுதா அரபி கலாச்சாலையில் கிட்டத்தட்ட நான்காண்டு காலம் பணி செய்தார்கள். அதாவது அறிவு தேடல் என்றால் அப்படி இருக்கும். பிலாலியாவிலே அவர்கள் ஓதி வந்தாலும் நிசாமியாவுடைய பாடத்திட்டத்தை முழுமையாக அந்த கிதாபுகளை நடத்த வேண்டும் என்ற வேட்கை ஹசரத் அவர்கள் பெரும் பெரும் கிதாபுகளை எடுப்பார்கள். என்ன சந்தேகம் என்றாலும் உடனடியாக கேட்பார்கள். பத்தாண்டுகளுக்கு முன்னால் வாட்ஸ்அப் போன்ற தளங்கள் அறிமுகமான புதிதிலே அஹ்லு சுன்னாவுக்கு எதிரான விஷ கருத்துக்கள் பரப்பப்பட்ட போது தக்க ஆதாரங்களோடு முழு மூச்சாக நின்று போராடி கவனம் பெற்றவர்கள் நம்முடைய பிலாலி ஹசரத் அவர்கள். அதுபோல நம்முடைய மஹதூமியாவினுடைய பேராசிரியர் இக்ராமுல்லாஹ் மக்தூமி ஹசரத் அவர்கள் எங்களுடைய பேராசானுடைய அருந்தவ புதல்வராக இருக்கிறார்கள். கல்லூரியினுடைய மூத்த பேராசிரியர் வலியுல்லா ஹசரத் அவர்கள் ஹஜரத் அவர்களோடு நமக்கு நெருக்கமான தொடர்பு இல்லை. ஆனாலும் ஒரு முறைதான் சந்தித்தாலும் ஹஜரத் அவர்களுடைய நினைவாற்றல் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. சந்தித்த நேரங்களை கூட ஹஜரத் அவர்கள் சொல்லி நம்ம இடத்திலே அன்பாக மகிழ்வாக அளவலாவி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் உடல் ஆஃபியத்தோடு நீண்ட ஆயுளை தருவானாக. நம்முடைய நிசார் ஹசரத் அவர்கள் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பாக கோயம்புத்தூரிலே ரமலானுடைய சிறப்பு பயானுக்காக பத்து நாட்கள் தங்கியிருந்த போது ஹசரத் அவர்களோடு சந்தித்து அளவலாவி கொண்டோம். இந்த காட்சிகள் எல்லாம் இன்று பசுமையாக இருக்கிறது. ஆக இது எனக்கு ஒரு அந்நியமாகவே தெரியவில்லை. மஹ்துமியா என்பது மிஸ்பாஹுல் போன்று நம்முடைய சொந்த வீட்டுக்கு வந்ததை போன்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அல்லாஹு தாலா இங்கு பணி செய்யக்கூடிய நான் பேர் குறிப்பிட்ட பேர் குறிப்பிடாத உஸ்தாத்மார்கள் எல்லாம் இருக்கிறீர்கள், ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் தந்து அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தை நிரம்ப பரக்கத்து செய்வானாக. இங்கு பயிலக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் அல்லாஹ் கல்வி ஞானங்களை கொடுத்து இந்த தீன் பயிர் செழை செழிக்க இவர்களை எல்லாம் அல்லாஹ் தேர்வு செய்து கொள்வானாக என்று மனநிறைவாக துஆ செய்து கொள்கின்றேன். நான் பட்டிமன்ற கருத்தரங்கத்தினுடைய தலைப்பிற்குள்ளே நான் இப்போது சென்று நான் பேசவில்லை. காரணம் என்னவென்றால், நீங்கள் எடுத்து வைத்திருந்த குறிப்புகள் கூட வந்துவிடும். என்னடா இந்த அஜெண்ட் எங்கேருந்தோ வந்தாரு, நாம எடுத்து வச்சிருந்த குறிப்பெல்லாம் பேசிட்டாரு, அப்ப நீங்க மனசுக்குள்ள என்னை திட்டுவீங்க. அதனால நான் அதெல்லாம் கவனிச்சு கவனத்துல கொண்டு சில பின்னால் நான் என்னுடைய உரையை ஆற்றிக் கொள்கிறேன். பட்டிமன்றமாகவும் இருந்தாலும் சரி, கருத்தரங்கமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுக்கும் சில மரபுகள் இருக்கிறது. அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பட்டிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கருத்து வைப்பீர்கள், அதற்கு அதற்கு ஒரு மார்க் எடுத்துக் கொள்ளப்படும். எதிரே நீங்கள் வைக்கக்கூடிய கருத்தை நீங்கள் முறியடிக்கின்ற போது அவர்கள் எடுத்த மார்க் மைனஸில் ஆகும். இது போன்ற நடைமுறைகள் எல்லாம் பட்டிமன்றத்தில் இருக்கிறது. அங்க ரெண்டு வேளை ஒரு கருத்தை நீங்கள் வைக்க வேண்டும், மற்றவருக்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் கருத்தரங்கம் அப்படி அல்ல. நீங்கள் யாருடைய கருத்தையும் நீங்கள் மறுத்து பேச போவதே இல்லை. ஆனால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வைக்க இருக்கிறீர்கள். இதில் நாம் என்ன கவனிப்போம்னு சொன்னா, உங்களுக்கு தரப்பட்ட அந்த குறுந்தலைப்பு இருக்கு இல்லையா, பொது தலைப்பு ஒன்று இருக்கிறது. தடம் மதிக்க வேண்டிய இளைஞர்கள் தடம் மாறியது எதனால் என்ற பொது தலைப்பு ஒன்று இருந்தாலும் குறுந்தலைப்பிற்குள்ளே உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தலைப்புகளை நீங்கள் அணுகுகின்ற போது நீங்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள் எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு சாதாரணமா ஒரு ஒரு கருத்தை சொல்றதுங்கிறது ஒரு வெயிட்டான கருத்தை கூட சாதாரணமா சொல்லிட்டு போனாலும் மார்க்கு குறைஞ்சிடும். அதனால சொல்லக்கூடிய தொனி, நீங்கள் உங்கள் கருத்துக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம், அந்த செய்தியினுடைய தன்மை, இதுவெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் அதற்கான மார்க்குகள் போடப்படும் என்பதை உங்களுக்கெல்லாம் உஸ்தாத்மார்கள் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஒரு நினைவூட்டலாக நான் உங்களுக்கு இதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். எத்தனை கருத்துக்கள் வைக்கிறீர்கள், அதில் பலமான கருத்து என்ன, அந்த சொல்லக்கூடிய தொனி, நீங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம், நாம் இதையெல்லாம் நாம் கவனத்திலே கொண்டு நாம் மார்க்கு போட இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா உங்களுடைய இந்த பேச்சை நான்கு சுவற்றுக்குள் பேசப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய இந்த பேச்சை அல்லாஹ் மிக விரைவிலேயே உலகளாவிய முறையில் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான். நல்ல களங்களையும் நல்ல தளங்களையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான் என்று வாழ்த்தி துஆ செய்வதோடு இன்ஷா அல்லாஹ் பேச்சாளரை நான் கூப்பிட ஆரம்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.